கடையநல்லூர் அருகே தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்ட பெண்ணின் உடலை வாங்க மறுத்து உறவினர்கள் காவல் நிலையத்தை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். தென்காசி மாவட்டம் கடையநல்லூர் அருகே உள்ள சாம்பவர் வடகரை பகுதியைச் சேர்ந்த பக்கீர் மஸ்தான் என்பவரது மனைவி சூரத் யாஸ்மின் கணவர் கேரளாவில் வேலை பார்த்து வரும் நிலையில் 2 குழந்தைகளுடன் வசித்து வருகிறார். இந்நிலையில் மனைவி சூரத் யாஸ்மின்விற்கும் பக்கத்து வீட்டு நபருக்கும் பழக்கம் ஏற்பட்டதாக கூறப்படுகிறது. இதன் காரணமாக அந்த நபர் கொடுத்த அழுத்தத்தின் பெயரில் சூரத் யாஸ்மின் தற்கொலை செய்து கொண்டார். இந்நிலையில் தூக்கிட்டு தற்கொலைக்கு காரணமாக இருந்த அந்த நபர் மீது நடவடிக்கை எடுக்கும்படி சூரத் யாஸ்மின் உறவினர்கள் சடலத்தை வாங்க மறுத்து காவல் நிலையத்தை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இதையடுத்து போலீசார் நடத்திய பேச்சுவார்த்தையை தொடர்ந்து சூரத் யாஸ்மின் உறவினர்கள் போராட்டத்தை கைவிட்டனர்.
திடீர்னு வந்து அவன் வந்து என் வீட்டை மட்டும் வந்து தகாத வார்த்தை தகாத இதில் உறவாடிட்டான். அவனை எப்படியா தகுந்த நடவடிக்கை எடுக்கணும். அவனை விடக்கூடாது. அந்த மன உளைச்சலில் நான் என் மனைவி எல்லாம் என் பிள்ளை இழந்து நிற்கேன். என் பிள்ளைகள் தான் இருக்கு, எனக்கு யாருமே இல்லை. நான் தனி மரமாக இருக்கேன். நீங்கள் தான் எனக்கு எதாவது கேட்டு சொல்லணும், காவல்துறையில் கேட்டு சொல்லணும்.